எதுக்காக யூனிவர்ஸ் கிட்ட பேசணும், எந்த டைமில் பேசணும், எத்தனை நாளைக்கு பேசணும்? ஏன்னா ரிசல்ட் வரணும்னா எத்தனை நாளைக்கு பேசினா ரிசல்ட் வரும், எப்படி பேசணும், எந்த இடத்துல பேசணும். இந்த 5 ஃபார்முலாவை நீங்கள் செயல்படுத்தினா இந்த உலகத்தில் இருக்கிற 140 கோடி மக்களில் 1% மக்கள் தான் தன் தேவைகளை ஆசைகளை சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த ஃபார்முலா தெரியுது, நமக்கு தான் இந்த ஃபார்முலா தெரியல. ஒரு 30 நிமிஷம் ஒதுக்குனா போதும், 100% ரிசல்ட் வரும். 100% இதை செயல்படுத்துனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 30 minutes ஒரு நாளைக்கு நீங்கள் செலவு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தேவைகளை தட்டி தூக்கலாம். அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை நாம் இப்போ டிஸ்கஸ் பண்ணலாங்க. யூனிவர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், பிரபஞ்சம். யூனிவர்ஸோட எப்படி பேசணும் அப்படிங்கிறத இந்த காணொலியில் சிறப்பாக பார்க்கலாங்க. 100% இந்த காணொலி உங்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து உங்கள் தேவைகள் உங்கள் ஆசைகள் 100% நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்தியிருக்கேன். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. யூனிவர்ஸ் கூட எப்படி பேசணும்? ஃபஸ்ட்டு யூனிவர்ஸ் கூட எப்படி பேசணுங்கிறதுக்கு முன்னால் யூனிவர்ஸ்னால் என்ன, இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா யூனிவர்ஸ்னால் என்னன்னு தெரிஞ்சால் தான் நான் எப்படி பேசணுங்கிறதே நமக்கு புரியும். யூனிவர்ஸ்னால் என்னன்னாங்க, தமிழில் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இன்னும் அதை இயற்கைன்னு சொல்லலாம். இது ஒரு அறிவியல், இது ஒரு சயின்ஸ், இது ஒரு ஆன்மீகம், இது ஒரு அண்டம் அப்படி கூட சொல்லலாம். அதாவது பிரபஞ்சம் அப்படின்னா பஞ்சபூதங்களை அடங்கியது. நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் இதெல்லாம் அடங்கியது தான் பிரபஞ்சம். ஆங்கிலத்தில் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே இதுக்கு இன்னொரு பேர் கொடுக்கலாம், மிகப்பெரிய சக்தி நம்மளை இயக்கிட்டு இருக்கு அப்படி கூட நீங்கள் பேர் வச்சுக்கலாம். எக்ஸலண்ட் பவர் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இன்னும் அடுத்தபடி மேலே போயிட்டு எனக்கு பிடிச்ச இறைவன் தாராளமாக சொல்லலாம், அல்லது எனக்கு பிடிச்ச கடவுள், அல்லாஹ், இயேசு, முருகர், எதை வேணால் சொல்லாங்க. இப்போ புரிஞ்சிருச்சிங்களா? பிரபஞ்சம்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போது பிரபஞ்சம்ங்கிறது எனக்கு மேலே இருக்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி நம்மளை இயக்குது. அதை இறைவனும் சொல்லலாம், கடவுள்னும் சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம், அண்டம்னு சொல்லலாம், அறிவியல். இது ஒரு சயின்ஸ். சரி சார், பிரபஞ்சத்தை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன செய்யுது கொஞ்சம் அப்படி யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான, நமக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு 140 கோடி மக்கள் தொகை இருக்காங்க, 20 லட்சம் விலங்கினங்கள் இருக்குது, 1 லட்சம் கோடி நுண்ணுயிர்கள் இருக்காங்க. அத்தனைக்கும் தேவையான, உயிர் வாழ்வதற்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் ஒவ்வொரு வினாடியும் இந்த வினாடி வரைக்கும் கொடுத்துட்ருக்கிறது இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இயற்கை அல்லது நமக்கு மேலே இருக்கிற கடவுள் அல்லது உங்களுக்கு பிடிச்ச கடவுள். இதுதாங்க உண்மை. ஸோ இத்தனை அம்சங்களையும் கொடுத்துட்ருக்கு. அப்போ நம்ம கேட்டால் கொடுக்குமா?
100% கொடுக்கும். இந்த வீடியோனுடைய கன்க்ளூஷன் பார்ட்டில் அதை பற்றிய புரிதல் தன்மை உங்களுக்கு விளக்கமாக இருக்கும். சரி, யூனிவர்ஸ் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ஒரு 4-5 விதமான கேள்விக்கு நமக்கு இந்த இடத்துல ஒரு விளக்கம் கிடைக்குங்க. ஏன் பேசணும் நமக்கு தெரியணும்ல, எதுக்காக யூனிவர்ஸ் கிட்ட பேசணும், எந்த டைமில் பேசணும், எத்தனை நாளைக்கு பேசணும். ஏன்னா ரிசல்ட் வரணும்னா எத்தனை நாளைக்கு பேசினா ரிசல்ட் வரும், எப்படி பேசணும், எந்த இடத்துல பேசணும், இந்த 5 விஷயங்களை ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு எந்த டைமில் பேசலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு 30 நிமிஷம் ஒதுக்குனா போதுங்க. 24 மணி நேரம் டைம் இருக்குது, ஓகேங்களா? ஒரு 30 நிமிஷம் ஒதுக்குனா போதும், 100% ரிசல்ட் வரும். எந்த டைம் சார் நம்ம ஒதுக்கலாம்? அதாவதுங்க, டைம் அப்படிங்கும் பொழுதே ஒரு பேசிக் கோர் ஒன்று நான் சொல்லிடுறேங்க. நம்ம மனசு பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீக்வன்சியில் தான் செயல்பட்டுருக்கு. நம்ம ஆள் மனசு பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் அந்த ஆள் மனசு ஒரு ஆல்ஃபா ஸ்டேட்டில் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஆள் மனசு ஓப்பனில் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சம்னு பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு வைப்ரேஷனில் இருக்கும். அந்த வைப்ரேஷனோட உங்கள் ஆள் மனசு ஒன்ஸ் கனெக்ட் ஆகிடுச்சுன்னா அந்த நேரத்தில் பாசிட்டிவாக நீங்கள் எதை கேட்குறீங்களோ 100% நடந்தே தீரும். இது ஒரு சயின்ஸ். அந்த நேரம் எந்த நேரம்னா காலையில் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீகத்தில் காலையில் 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் சிறப்பாக உங்கள் தேவைகளை 100% இந்த யூனிவர்ஸோட, இந்த இறைத்தன்மையோட, இந்த கடவுளோட பிரார்த்தனையை பாசிட்டிவாக நீங்கள் கேட்கலாம். சார், காலையில் 3 மணி 6 மணி என்னால் முடியாது சார், நான் நைட் டியூட்டி போகிறேன், எனக்கு உடம்பு ஒத்துழைக்காது, நான் என்ன சார் பண்ணலாம்? கரெக்டு. அப்போ என்ன பண்ணலான்னா எப்போ காலையில் எந்திரிக்கிறீங்களோ அந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஓகேங்களா? அடுத்தது குளிக்கிறப்போ. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குளிக்கிறப்போ அவனுக்கு ஆஃபீஸ் போகணும், அவனுக்கு பணம் தரணும், இவனுக்கு பணம் தரணும், வீட்டில் பொண்டாட்டி என்ன பண்ணுறா, இந்த மாதிரி சிந்தனையெல்லாம் வேணாம். குளிக்கும் பொழுது உங்கள் ஆள் மனசு ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ அந்த நேரத்தில் உடம்பை பற்றி சிந்தனை பண்ணுங்கள். உங்கள் தேவைகள், என் பொண்ணு நல்லா இருக்கா, என் பையன் நல்லா இருக்கான், பாசிட்டிவாக உங்களுக்கு என்ன தேவையோ, என் தொழில் ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு நல்ல வருமானம் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். மூணாவது, சாப்பிடும் பொழுது தேவையில்லாமல் அவன் சரியில்லை இவன் சரியில்லை அப்படின்லாம் கதை பேசாமல் உங்களுக்கு என்ன வாழ்க்கைக்கு தேவையோ பாசிட்டிவாக சாப்பிடும்போது செயல்படுத்துங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம ஆள் மனசு ஓப்பனாக இருக்கும். அடுத்தது தண்ணி குடிக்கிறப்போ, இந்த தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சக்தி. தண்ணியை வந்து பிராணம் அப்படின்னு சொல்லுவாங்க, உயிர் சக்தி இருக்குது. அந்த தண்ணி குடிக்கிறப்போ அவன் இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், என் பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டான், என் மேனேஜர் இப்படின்னு சொல்லி நெகட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணாமல் தண்ணி குடிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ பாசிட்டிவாக செயல்படுத்துங்க. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களால் எந்திரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, இந்த டைமை பயன்படுத்திக்கங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எமோஷன்ஸ். எமோஷன்ஸ்னால் என்னங்க? ஒரு கோபம் வர்றது, ஒரு வருத்தப்படுறது, ஏற்கனவே நடந்த நிகழ்வுகள் ஒரு வருத்தமான சூழ்நிலை நினைக்கும் பொழுது அதை பற்றியே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஒரு கோபம், வருத்தம், வேதனை, மன உளைச்சல், ஒரு பய உணர்வு அந்த மாதிரி வரும் பொழுது இமீடியட்டாக அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்கள் தேவைகள் என்னங்கிறத பாசிட்டிவாக ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா அந்த கோபம் வரும்போது நம்ம ஆள் மனசு ஓப்பனில் இருக்கும். அந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை, ஆசைக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா 100% நடந்தே தீரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னால் நீங்கள் எந்த டைம் வேணால் படுங்க. படுக்கும் பொழுது ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னால் லைட்டாக தூக்கம் வருதுங்கும் பொழுது உங்கள் தேவைகளை பாசிட்டிவாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். 100% நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எந்த நேரம்னு பார்த்துட்டோம், ஓகேங்களா? அடுத்தது ஏன் பேசணும், அது ஒரு சந்தேகம் இருக்கு இல்லைங்க. எதுக்காக நான் பிரபஞ்சத்துக்கிட்ட பிரபஞ்சம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிச்சு, எந்த நேரத்தை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டேன். ஏன் பேசணுன்னாங்க, இந்த பிரபஞ்சம், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேவைகள் ஆசைகள்னு ஒன்று இருக்குது. இதனோட எண்டு கார்டு என்ன? ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம். வாழ்க்கை அதுக்கு தானே வாழ்கிறோம். ஸோ ஒரு வேலை செய்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம், ஒரு உறவு முறையில் எண்டு கார்டு என்னென்னா நமக்கு ஒரு சந்தோஷம் வேணும். அந்த சந்தோஷம், அந்த தேவைகள் நமக்கு சூப்பராக நடக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தாராளமாக பேசலாம். ஏன்னா ஒரு உண்மையை சொல்கிறேன், கொஞ்சம் மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணி பாருங்கள். நம்ம உலகத்தில் 140 கோடி மக்கள் வாழ்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா லெஸ் தென் 1%, 1% கீழே இருக்கிற மக்கள் மட்டும்தான் தன் தேவைகளை ஆசைகளை நிறைவேற்றிருக்காங்க. இதுதாங்க உண்மை. அப்புறம் மிச்சம் இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கு அந்த ஃபார்முலா தெரியுது, எப்படி இந்த பிரபஞ்சத்தோட பேசணும், எந்த நேரத்தில் பேசணும், ஏன் பேசணும், யூனிவர்ஸ்னால் என்ன, எல்லாமே புரிஞ்சிருக்கு. அதனால் நீங்களும் புரிஞ்சுக்கிங்க, உங்கள் தேவைகளை கேளுங்க. அந்த 1% கீழே இருக்கிற பர்சனுக்குள்ளே நீங்களும் போய் உங்கள் வாழ்க்கை தேவைகளை 100% தட்டி தூக்கலாம். சரிங்க, இப்போது எத்தனை நாள் பேசணும்? ஏன்னா எப்போவுமே நமக்கு ஒரு ரிசல்ட் வேணும் இல்லைங்க. எத்தனை நாள் பேசணுன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. மேக்ஸிமம் ஒரு 7 நாள் செயல்படுத்துங்க. எந்த நேரத்தில் பேசணும்னு சொல்லிட்டேன். 7 நாள் பயன்படுத்துங்க. அதிகபட்சம் 21 நாள் பயன்படுத்துங்க. பாசிட்டிவாக செயல்படுத்துனீங்கன்னா ரிசல்ட் வரும். அதுக்கப்புறம் எந்த இடத்துல பேசலாம்? ஏன்னா இப்போ இது ஒரு கேள்வி, சார் பூஜை ரூமில் உட்காரலாமா, பெட்ரூமில் உட்காரலாமா, மொட்டை மாடியில் போய் உட்காரணுமா, ரோட்டுக்கு வெளியில் போய் போகணுமா, அதில் பார்க்கில் போய் பேசலாமா? எதுவுமே தேவையில்லைங்க. உங்களுக்கு எந்த இடத்துல உக்காந்தா அமைதியாக இருக்கோ அந்த இடத்த தேர்ந்தெடுங்க. அதே மாதிரி வயசானவங்களாக இருந்தால் உக்காந்துட்டு தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, படுத்துட்டே கூட விழிப்புடன் செயல்படுங்க. ஓகேங்களா? அப்புறம் நிறைய பேர் இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்குறீங்க, சார் 3 மணிக்கு நான் எந்திரிச்சிட்டனால ஆஃப் அன் ஹவர் தான் சார் எனக்கு வந்து அந்த ப்ரேயர் பண்ணுறேன், தேவையை கேட்குறேன், அதுக்கப்புறம் தூங்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. 100% தூங்கக்கூடாதுங்க. இன்கேஸ் தூங்குறதா இருந்தால் ஒரு 4 மணிக்கு எந்திரிங்க, இல்லை 5 மணிக்கு எந்திரிங்க, இல்லை உங்கள் வேலைகள் ஏதாவது இருந்தால் இந்த ப்ரேயரை பண்ணிவிட்டு தேவைகளை கேட்டுட்டு அந்த வேலை செய்யுங்க. ஏன்னா நம்ம ஆள் மனசு அந்த பிரபஞ்ச அலைகளோடு ஒன்ஸ் கனெக்ட் ஆகும் பொழுது என்ன செய்யணுங்கிறத இன்டியூஷனை நம்ம மனசுக்கு கொடுக்கும். அதை கேட்குறதுக்கு நீங்கள் அப்சர்வ் பண்ணணும், அதை ரிசீவ் பண்ணணுங்கிறதுனால ப்ரேயர் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கக்கூடாது. ஓகேங்களா? உங்கள் உறவினர்கள், உங்கள் தொழில் சார்ந்த நண்பர்கள்லாம் பாருங்கள், பெரிய இடத்துல இருப்பாங்க, ஒரு பெரிய அந்தஸ்தில், ஒரு பண பதவியில், ஒரு அற்புதமான ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் பாருங்கள், காலையில் தான் எந்திரிப்பாங்க, அதுக்கப்புறம் தூங்க மாட்டாங்க. அப்படியே ஏதாவது ரெஸ்ட் எடுக்கணும்னா மதியான நேரம் கொஞ்சம் நேரம் தூங்குவாங்க. ஓகேங்களா? அதனால் யூனிவர்ஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணிவிட்டு தூங்கக்கூடாது. அடுத்தது, எந்த இடம் சொல்லிட்டேன், எந்த டைம் சொல்லிட்டேன், எதனால் பேசணும்னு சொல்லிட்டேன், யூனிவர்ஸ்னால் என்னன்னு சொல்லிட்டேன், எத்தனை நாள் பேசணும்னு சொல்லிட்டேன். இப்போ கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு வந்துட்டோங்க. எப்படி பேசணும்? ரொம்ப சிம்பிளுங்க, மனதளவில் பேசுங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறீங்க. மனதளவில் பேசுங்க, வாய் விட்டு பேசணும் அதெல்லாம் அவசியமே கிடையாது. மனதளவில் பாசிட்டிவாக பேசுங்க. என்ன பேசலாம்? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுங்க, நன்றியுணர்வாக இருங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு குறைஞ்ச சம்பளமாக இருக்கலாம், என்ன சம்பளம் இருக்கோ, உங்ககிட்ட என்ன பணம் இருக்கோ, பொருள் இருக்கோ, நபர் இருக்கோ, ஃபஸ்ட்டு நன்றியுணர்வாக இருங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப பேசிக் பாயிண்ட். ஃபஸ்ட்டு நன்றியுணர்வாக இருங்க. உங்ககிட்ட குறைஞ்ச சம்பளம் 10,000 ரூபா கூட நீங்கள் சம்பாதிக்கலாம், 20,000 ரூபா கூட சம்பாதிக்கலாம், பணம் பத்தாமல் இருக்கலாம். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், எனக்கு பணம் பத்தலை, பணம் பத்தலை, பணம் பத்தலை. இந்த ஜென்மத்தில் பணமே பத்தாது. ஸோ ஃபஸ்ட்டு நன்றி உணர்வாக இருங்க. 20,000 ரூபா நமக்கு பணம் வருது. ஸோ 20,000 ரூபா இறைவனர்களால் எனக்கு இந்த பணம் மாதமானா சம்பளம் வருது, நான் சிறப்பாக அதை செயல்படுத்திகிட்டு இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நன்றி உணர்வு பண்ணுங்கள். உங்ககிட்ட ஒரு வீடு இருக்கும், ஒரு வாடகை வீடு இருக்கும், ஒரு பைக் இருக்கும், ஒரு டூ வீலர் இருக்கும், ஒரு சைக்கிள் இருக்கும், ஒரு கார் இருக்கும், 2 சட்டை இருக்கும், என்னென்ன பொருட்கள் இருக்கோ எல்லாத்துக்கும் நன்றியுணர்வாக இருங்க. ரெண்டாவது விஷயம், இந்த இறைவனுக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு, இந்த இயற்கைக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் கொடுக்கறதுனால ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லுங்கள். மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா வாழ்க்கையில் நம்ம பல நபர்களை கடந்து வந்திருப்போம். பல துரோகங்கள், பல நம்பிக்கை துரோகங்கள், நம்மளை பணம் நம்மளை ஏமாற்றிருப்பாங்க, நம்ம கூடவே பழகியிருப்பாங்க, நம்ம கூடவே இருந்து நம்ம கழுத்து அறுத்திருப்பாங்க. அது உறவு முறையாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கலாம், என் பார்ட்னராக கூட இருக்கலாம். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம மனசு என்ன சொல்லுதுன்னா, அவன் இப்படி செஞ்சிட்டான், அவன் இப்படி செஞ்சிட்டான்னு சொல்லிட்டு காரணத்தை நம்ம அவன் மேலேயே தூக்கி போடுறோம். கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள், அந்த சூழ்நிலை நடந்ததுக்கு நம்ம பங்கே இல்லையா? கொஞ்சம் யோசனை பண்ணிங்க பாருங்க. 100% நம்ம பங்கு இல்லாமல் அந்த சூழ்நிலையே நடந்திருக்காது. நம்ம பணம் கொடுத்ததுனால தாங்க அவன் ஏமாத்துறான், நம்ம அந்த உறவு முறையில் இருந்ததுனால தாங்க அவங்க ஏமாத்துறாங்க. ஸோ நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட் நம்மளுதான் இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உணர்ந்து ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன், பிரார்த்தனை, வேண்டுதல் என்னென்னங்க, இந்த இறைவன்கிட்ட நீங்கள் கேட்க வேண்டியது, இறைவனர்களால் நான் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், I am extremely சாரின்னு சொல்லிட்டு அந்த நபர் பேரை சொல்லுங்கள். அதுக்கப்புறமா அவங்களும் வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் பண்ணிட்டாங்க, இறைவனர்களால் அவங்க நல்லா இருக்கட்டும், காட் பிளஸ் யூன்னு சொல்லுங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு அஃபர்மேஷன். அடுத்தது, அவங்க ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையை உணர்த்துறதுக்காக தான் இந்த இறைவன் செயல்படுத்தியிருக்காரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நமக்கு ஒரு வேலை, ஒரு தொழில் அற்புதமாக அமையணும், நல்ல வருமானம் வருங்கும்போது ஒரு முக்கியமான கண்டிஷனுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அஃபர்மேஷன் பண்ணும்போது எனக்கு கிடச்சிருச்சு, எனக்கு சம்பளம் வந்துட்டுருக்கு, 1 லட்ச ரூபா நான் சம்பாதிச்சிட்ருக்கேன், எனக்கு லாபம் 50,000 வருது, 1 லட்சம் வருது, கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் இந்த இடத்துல நான் சேஞ்ச் பண்ணி சொல்கிறேங்க. இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுறபடி எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இயற்கை அல்லது உங்களுக்கு பிடிச்ச கடவுள் சிறப்பாக கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கிட்டே இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு செயல்படுத்தி பாருங்கள். இந்த இடத்துல நான் வேலையை பற்றி சொல்ல, தொழிலை பற்றி சொல்ல, என்ன வருமானம்னு சொல்ல, புரியுதுங்களா? நான் சந்தோஷப்படுறபடி எனக்கு அற்புதமான வேலை, அற்புதமான தொழில், நல்ல வருமானம் அப்படின்னு கேட்டிருக்கேன். இதை என் மனசு நம்பும். ஓகேங்களா? இதை நீங்கள் செயல்படுத்துங்க, சூப்பராக சேஞ்ச் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறது, எனக்கு 50,000 ரூபா எனக்கு வந்துருச்சு, எனக்கு மாதம் 10 லட்ச ரூபா வருது, என்னோடய டார்கெட் 1 கோடி ரூபா, எனக்கு 1 கோடி ரூபா பணம் வந்து விட்டதுன்னு சொன்னால் வராது. ஏன்னா என் மனசே நம்பாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னாங்க, நீங்கள் சொல்கிற அஃபர்மேஷனில் கொஞ்சம் பாசிட்டிவாக நான் சந்தோஷப்படுறபடி எனக்கு தேவையான பணம் இந்த இறைத்தன்மை அற்புதமாக கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கிட்டே இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், ரொம்ப மகிழ்ச்சி, இறைவனுக்கு நன்றின்னு சொல்லி பாருங்கள். 100% உங்கள் தேவைகள் கிடைக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். இப்போ பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸ்னால் என்னன்னு பார்த்தோம், அந்த யூனிவர்ஸ்கிட்ட ஏன் பேசணுங்கிறத பார்த்தோம், எந்த டைமில் பேசணும் அப்படின்னு சொன்னேன், எத்தனை நாளைக்கு பேசணும் அப்படிங்கிறதும் சொன்னேன், எந்த இடத்துல பேசணும், எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த 5 ஃபார்முலாவை நீங்கள் செயல்படுத்தினா இந்த உலகத்தில் இருக்கிற 140 கோடி மக்களில் 1% மக்கள் தான் தன் தேவைகளை ஆசைகளை சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த ஃபார்முலா தெரியுது, நமக்கு தான் இந்த ஃபார்முலா தெரியல. சிறப்பாக செயல்படுத்துங்க. இதை செயல்படுத்துறதுல ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9080274280. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. நலமாக நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம். 100% இதை செயல்படுத்துனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 30 minutes ஒரு நாளைக்கு நீங்கள் செலவு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தேவைகளை தட்டி தூக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஒரு மன வலிமையை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கிறேங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு, தேவையான உறவினர்களுக்கு அனுப்புங்க. அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.